பத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடியம்மா திருவண்ணாமலையாரா திருவகர வக்கரகாளி வடபத்திரகாளி. நம்ம பட்டி பெருவனும் பலாறு சொல்லுமாகிறோம். நம்ம கொடுக்குற முகூர்த்தம் அவங்க கடுத்தால போய் கெட்டேரிக்குன்னா போட்டு இன்னும் பட்டியில் பத்து மாடு பெருவணும். இந்தா சாமி, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் இந்தா வச்சுங்க. ஆள் கொஞ்சம் கொஞ்சம் மா மாட்டில் முதுகு மேலே அப்படி போடுங்க. நீ ஒரு மாட்டுக்கு போடு பண்ணு. ஆ, இங்கே தலையிருந்து போட்டுப்பா. ஆ ஆ நீ இந்த மாட்டுக்கு போட்டுற கண்ணு, நீ இந்த மாட்டுக்கு இப்படி வந்து போடு சாமி. இதில் போடு. ஆ ஆ போடு சாமி.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
வேப்பனத்துலேருந்து வரோங்க.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ம் வீட்டில் ஒன்று இருக்குது.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? ஒரு மாடு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. இங்க வந்தீங்க, எதோ எப்- எப்படி வந்தீங்க இந்த பண்ணைக்கு? அருள் டைரி ஃபார்ம்.
செல்லு மூலியமாக வந்தோம்.
ஓ, செல்லு மூலமா பார்த்து வந்தீங்க.
ஆ
சரி, வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்க ஐயா?
மாடு வாங்கிட்டு போகணுங்கிற குறிக்கோளோட.
எத்தனை மாடு நினைச்சு வாங்கிட்டு போகணும்னு நினைச்சு வந்தீங்க?
ஆ ரெண்டு மாடு வாங்கிட்டு போகலாம்.
எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
முப்பது மாடு இருந்ததுங்க.
ஆ,
முப்பதில் ரெண்டு பிடிச்சிருக்குது. ரெண்டு மாடு வாங்கிட்டு போகலாம்.
ரெண்டு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்க? ரெண்டு எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஒன்று வாங்கலாம்னு நினச்சா அப்புறம் பா சரி ரெண்டாக பிடிச்சிக்கலாம்ட்டு.
ஓ, ரெண்டு மாடு பிடிச்சிருக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
இந்த ரெண்டு மாடுல என்ன சிறப்பு இருக்கு? இந்த மாடை பத்தி சொல்லுங்க ஐயா.
சார்.
இந்த மாட்டுல என்ன சிறப்பு இருக்குது வாங்கியிருக்கீங்க?
ரேட்டா
இது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? என்ன பிடிச்சிருக்கு இந்த மாடை வாங்கியிருக்கீங்க ஐயா?
கலர் பிடிச்சிருக்குதுங்க.
ஆ சரி.
பால் த நல்லா இருக்கும்.
ஆ, பால் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
அதனால் மடிக்கால் எல்லாம் நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும்.
குணம்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ம் எல்லாம் சாதுவாக இருக்குதுங்க.
குணம் எப்படி இருக்கு? உங்க ஏரியா வெயில்லாம் எப்படி இருக்குங்கய்யா? வெயிலுக்கு இந்த மாடு ரெண்டு தாங்குமா?
தாங்கும்.
இந்த மாடு தாங்கும்.
ஆ தாங்கும் தாங்கும்.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோங்கய்யா?
ம்
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
அது எல்லோரும் பொறுத்து போடுறாங்க. பதினெட்டு ரூபா போடுறாங்க, முப்பத்தி ஏழு போடுறாங்க, நாற்பது ரூபா.
ஆ ம் பால் தரத்தை பொறுத்து.
ஆமாம், தரத்தை பொறுத்து பாயிண்ட் எப்படி வருது அப்படிங்க.
அதனால தான் அதனால தான் செவல மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, கருப்பு மாடு ப பாயிண்ட் வராது நாங்கள், அதனால இதை.
சரிங்க, நல்ல. ஓ, வாங்கியிருக்கீங்க. சரிங்க. அடுத்தால இது பார்த்தீங்கன்னா முருங்கை இலை. இது பார்த்தீங்கன்னா மனுஷருக்கு வந்து இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூப்பு குடிங்க, முருங்கை சூப்பு குடிங்க அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா ரத்தம் அப்படி ஊறுன்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு இதே அளவு தான். என்ன பாருங்க, இந்த அளவு தான் போதும். இந்த அளவு மாட்டு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு இது பாட்டில் அது பாட்டில் இயற்கையாகவே சாப்பிடும். நீங்கள் புல்லோட மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இது எத்தனை நாள் கொடுக்கணும்? நாலு நாள் கொடுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க, இது கூட கருப்பட்டி அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மண்டவளம் சேர்க்கணும். சீனி சேர்த்து தயவுசெய்து கொடுத்துறாங்க. இது மாடு கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மாடு உடனே இதை சாப்பிடும். இது பிரச்சனையே கிடையாது. இது அவ்வளோ மூலிகையானது. தயவு செய்து இதுவும் கொடுக்காம இருக்காதீங்க. நம்ம லாஸ்ட்டாக ஒன்று பார்க்கலாம்.